இந்த வாரம் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வரவேற்பையும் மிகப்பெரிய வெற்றியையும் பெற்றிருக்கக்கூடிய ஒரு படம் தான் லப்பர் பந்து அப்படிங்கிற படம். அறிமுக இயக்குனர் தமிழரசன் பச்சைமுத்து எழுத்து இயக்கத்தில் நம்ம அட்டகத்தி தினேஷ், ஹரிஷ் கல்யாண் ரெண்டு பேருமே சேர்ந்து பட்டையை கிளப்பியிருந்தாங்க. இந்த படம் கிட்டத்தட்ட ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் எல்லா ஆடியன்ஸையும் திருப்திப்படுத்தக்கூடிய எல்லா கமர்ஷியல் எலமெண்ட்ஸையும் உள்ளே வச்சிருக்க ஒரு படம் அப்படிங்கிற பேரை வாங்கியிருக்கு. காதல், ஆக்ஷன், சென்டிமெண்ட், எமோஷனல், அப்புறம் மற்ற சோசியல் விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கரெக்டான ஒரு பேக்கேஜில் கொடுத்து 2.5 மணி நேரம் அசர விடாமல் வெறுமனே கைத்தட்டல்களையும் கண்ணீரையும் அள்ளியிருக்கிறாரு தமிழரசன் பச்சைமுத்து என்கிற அறிமுக இயக்குனர். இவர் யார் அப்படின்னா நம்ம அருண்ராஜா காமராஜன் இயக்கிய கனா படத்தின் கோ டைரக்டர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே அருண்ராஜா காமராஜ் நம்ம உதயநிதி ஸ்டாலினை வைத்து எடுத்த நெஞ்சுக்கு நீதி படத்தின் வசனகர்த்தா. ஸோ அந்த வசனம் எழுதியதுக்காகவே பார்த்தீங்கன்னா ஆனந்த விகடன் விருதை வந்து வாங்கினார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போது முதல் படத்தையும் இயக்கி முடித்து அந்த படத்தை வெற்றி படமாக ஆகிட்டார். இப்போது தமிழரசன் பச்சைமுத்து வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் வாங்கிட்டு இருக்காரு. இப்போ ஒரு அடுத்த படத்தை தயாரிப்பதற்கு பல தயாரிப்பாளர்கள் போட்டி போட்டாலும் கூட ஒரு தயாரிப்பாளர் அதில் ஜெயித்து விட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். அவர் வேற யாரும் இல்லை, நம்ம dhanush எழுதி இயக்கி நடிச்சிட்டு இருக்க இட்லி கடை படத்தை தயாரித்து வரும் டான் பிக்சர்ஸ் அப்படிங்கிற அந்த நிறுவனம் தான். ஸோ அந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா தன்னுடைய அடுத்த படத்தை இயக்கிறதுக்கு தமிழரசன் பச்சைமுத்துவை கமிட் பண்ணிட்டாங்களாம். இந்த படத்தை இயக்குவதற்காக தமிழரசன் பச்சைமுத்துவிற்கு சுமார் 1 கோடி சம்பள தொகையாக பேசப்பட்டிருக்கு அப்படிங்கிற தகவல் தான் இப்போது இணையத்திலையும் சோசியல் மீடியாலையும் ஏன் கோடம்பாக்கத்திலையும் உலாவிட்டு இருக்குது. நீங்கள் இந்த லப்பர் பந்து படம் பார்த்துட்டீங்களா? உங்களுக்கு இந்த படம் பிடிச்சிருக்கா? அவருடைய ரெண்டாவது படம் எந்த ஹீரோ நடித்தா நல்லாயிருக்கும்? அவருடைய சம்பளம் 1 கோடி அப்படிங்கிறது அவருக்கு வந்து ஒர்த்தா? இது மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.